Labubu, labu labu labubu.
ரீசெண்டாக நம்ம இந்த டோலை செலிப்ரிட்டிஸ்குள்ளேயும் சரி இல்லைனா இன்டர்நெட்லேயும் சரி ரொம்ப அதிகமாக பார்த்துருப்போம். சோஷியல் மீடியாவோட ஹைப்னு கூட சொல்லலாம். அதுதான் லபுபு டோல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் ஒரு சிம்பிள் டோலோட ஸ்டோரி இல்லை, இது ஒரு சைக்காலஜிக்கல் ப்ளஸ் க்ரீப்பி மிஸ்ட்ரியாக இருக்கும். லபுபு டோல் பற்றி தான் பார்க்க போகிறோம். க்யூட்டாக இருக்கிற இந்த டோலுக்கு ஒரு ஸ்கேரி அண்ட் எமோஷ்னல் பேக்ரவுண்ட் ஸ்டோரியும் இருக்குது. கேட்கும் போது இந்த டோலை க்யூட்டாக பார்க்கவே முடியாமல் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரியை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் லபுபுனா என்னன்னு சொல்லணும்னா, இந்த டோல் ஒரு நார்மல் டோய் இல்லை. இது த மோன்ஸ்டர் சீரீஸில் இருந்து வந்தது. ஒரு ஃபேமஸ் ஹாங்காங் ஆர்டிஸ்டான கெசிங் லாங் தான் இதை டிசைன் பண்ணியிருக்காரு. லபுபு லுக் பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் மங்கி மாதிரி இருக்கிற பாடி ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதோட ஃபேஸில் ஒரு குறும்புத்தனமான ஸ்மைல் இருக்கும். ஆனால் கண்களை பற்றி பார்த்தோம்னா ரொம்ப ஸ்கேரியாக இருக்கும். அண்ட் அது எப்பயுமே உங்களை சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் டெவில் மிக்ஸான ஃபீலும் வரும். இது ஜப்பான், சைனா, தாய்லாந்து இந்த கண்ட்ரீஸில் தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிக்கிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா மக்கள் அந்த டோலை கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Keychains, toys, shelf display figures, அது மட்டும் இல்லாமல் லிமிட்டெட் எடிஷன் எல்லாம் சொல்லி ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த லிமிட்டெட் எடிஷன் சொல்லப்படுற டோல் ரொம்பவே ரேரானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரீசெல்ல இது லேக்ஸுக்கு செல் ஆகுது. அதுக்கப்புறமா இது ரொம்பவே பாப்புலர் ஆகுது. அதோட ரூமர்ஸ் அண்ட் டார்க் ஸ்டோரிஸும் இந்த டோல் பற்றி வருது. பசங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இது டோல் இல்லை, இது ஒரு க்ரீப்பி வைப்னு சொல்லி. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களால தான் இந்த லபுபு டோல் ரொம்பவே ஃபேமஸாக ஸ்டார்ட் ஆகுது. லபுபு டோலை ஃபேன்ஸ் கலெக்ட் பண்ணுறது ஜஸ்ட் ஃபேஷனுக்காக மட்டும் இல்லைன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. டிக்டாக்ல ஒரு ட்ரெண்ட் ரொம்ப வைரல் ஆகிடுச்சு. அது என்னன்னா லபுபு டோல் கர்ஸ்ட்னு சொல்லி. சைனால ஒரு சின்ன பொண்ணு ஒரு ஸ்டோரியை சொல்கிறாங்க. அது என்னன்னா லபுபு டோல் வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு டெய்லி கெட்ட கெட்ட கனவுகள் வர ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அண்ட் டோல் நைட்டில் மூவ் ஆகுற மாதிரியும் ரூமில் ஸ்ட்ரேஞ்சான சவுண்ட்ஸ் கேட்குற மாதிரியும் அவங்க அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஈவன் அந்த டோலை ஃபோட்டோ எடுக்கிறப்ப கூட ரெட் ஐ மாதிரி ஃபில்டர் எல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. டோலில் ஒரு ஸ்ட்ரேஞ்சான எனர்ஜி இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிக்டாக் யூசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லபுபு பக்கத்தில் இருக்கிறப்ப சடனாக டிப்ரெஷன் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி. அதாவது அந்த டோல் நம்ம சோலோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுற மாதிரியும் நம்ம எமோஷன்ஸை ஸ்டக் பண்ணுற மாதிரியும் அவருக்கு ஃபீல் ஆகியிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை விட க்ரீப்பியான விஷயம் என்னன்னா, சிங்கப்பூரில் ஒரு பொண்ணு சொல்லியிருக்காங்க. என்னென்னா அவங்க லபுபு டோலை ஒரு கிளாஸ் பாக்ஸ்குள்ளே லாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தா கிளாஸ் பாக்ஸ்குள்ளே லபுபு டோல் இருந்தாலுமே டோலோட பொசிஷன் மாறி இருந்துச்சுன்னு சொல்லி. அதாவது யாரோ அதை மாறி வச்சிருக்காங்க மாதிரி இருந்திருக்கு. பட் யாருமே அதை டச் பண்ணலை.
ஓகே, லபுபு டோல் பற்றி ரியலாக பார்த்தா இது ஒரு நார்மல் டோய் இல்லை, டிசைனர் டோய் தான். ஆனால் ரொம்ப பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, இந்த லபுபுல அமானுஷமான உறுப்புகள் இருக்கலாம்னு சொல்லி. ஸ்பெஷலி லபுபுவோட கண்களை பார்த்தா ரொம்ப டீப்பாக ஏதோ ஒரு மாய சக்தியுடைய கண்கள் மாதிரி இருக்கும். சிலர் சொல்கிறாங்க இது ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதாவது ஒரு சின்ன வயசில் ஃபீல் பண்ண சேட்னஸ், லோன்லினஸ் இதெல்லாம் ரீப்ரசன்ட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. லபுபுவை கிரியேட் பண்ண ஆர்டிஸ்டான கசிங் லாங் த மோன்ஸ்டர் சீரீஸ் எல்லாம் டார்க் தீமில் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. இது ஜஸ்ட் ஃபன் ஃபேண்டசி மட்டும் இல்லை, sad emotions, fear and loneliness இது மாதிரி ஃபீல் எல்லாம் ஆர்ட்டில் அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. என்னதான் அந்த லபுபு டோல் ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே அதோட கண்களை பார்க்குறப்ப டீப் பெயினில் இருக்கிற மாதிரி தெரியும். சிலர் சொல்கிறாங்க லபுபுவோட எமோஷன்ஸை கனெக்ட் பண்ணுற பீப்புள் மோஸ்ட்லி ஆல்ரெடி எமோஷ்னலி வீக்காக இருப்பாங்கன்னு சொல்லி, அது மாதிரி பீப்புளுக்கு தான் லபுபு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அதோட ஸ்பிரிச்சுவல் சைடில் மெனிப்புலேட் பண்ணுற மாதிரி தான் ஃபீல் வரும். ஓகே, இப்போ சயின்ஸ் எங்கள்லேருந்து பார்க்கலாம். எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க என்னென்னா லபுபு டோல் கர்ஸ் டோல் இல்லைன்னு சொல்லி, நம்ம பிரெயின் தான் இந்த ஃபீல் எல்லாம் க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்லி. சயின்ஸில் இதை பெரடோலியா ப்ளஸ் எமோஷ்னல் ப்ரொஜெக்ஷன்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பயத்தில் இருந்தோம்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் லபுபு டோலுக்கு அதை அட்டாச் பண்ணிட்டோம். ஸோ அதோட ரிசல்ட்டை தான் கெட்ட கனவுகள் வர்றது, டோல் மூவ் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இல்லைனா யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான வைப் எல்லாம் வர்றது இதனால தான். ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம மைண்ட் க்ரியேட் பண்ணுற சீனரிஸ் தான். ஸோ ஃபைனலி லபுபு டோல் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? இது ஜஸ்ட் க்யூட் கலெக்டர் டோலா இல்லைனா ரியலி ஒரு டார்க் ஸ்பிரிச்சுவல் ஆப்ஜெக்டா? ஒரு டோலுக்கு இவ்வளோ hype, fear, depression feel and அதுவும் டிஜிட்டல் வேர்ல்ட் ஃபுல்லாக வைரல் ஆகுதுன்னா டெஃபினெட்லி ஏதாவது ஒன்று இருக்கும், ரைட்? உங்ககிட்ட லபுபு டோல் இருக்கா? இது மாதிரி scary or strange vibes feel பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.